குடும்ப தலைவர் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் வழிகாட்டுதலோடு தொண்டரத்தாய் அன்னை மணியம்மையார் அவர்களின் நூற்றி ஆறாவது பிறந்த நாள் விழா மற்றும் சமூக நீதியின் சரித்திர நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் மானமிகு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா சார்பாக இந்த சுழலும் சொற்போரை ராமேஸ்வரத்திலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர், திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் ஐயா அவர்களையும், மாவட்ட செயலாளர் ஐயா அவர்களையும், மாநில ஒழுங்கி ஒருங்கிணைப்பாளர் ஐயா அவர்களையும், தலைமை கழக பேச்சாளர்களையும், இந்த சுழலும் சொற்போரினுடைய நடுவராக வீற்றிருக்கக்கூடிய ஐயா அவர்களையும் மற்றும் ஆங்காங்கே அமர்ந்து ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களையும் வர்த்தக பெருங்குடி மக்களையும் அனைத்து கட்சி பொறுப்பாளர்களையும் வணங்கி, முத்தமிழ் வித்தகம், முப்பால் புத்தகம், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரை ஈன்றெடுத்த அந்த திருவாரூரிலே பிறந்த இந்த சிறியாளின் அன்பு வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஒரு நாடு வளர்ச்சி அடைந்த நாடு அப்படின்னு எப்ப சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு நாட்டையோ ஒரு மாநிலத்தையோ வளர்ச்சி அடைந்த மாநிலம் என்று சொல்லுவோம்னு சொன்னா அந்த மாநிலம் எப்பேற்பட்ட வளர்ச்சி திட்டங்களை அந்த மக்களுக்கு வழங்கி இருக்கிறது, அதை வச்சுதான் கணக்கிடுவோம். அப்ப ஒரு வளர்ச்சி திட்டத்தை கொடுக்கணும்னு சொன்னா முதல் காரணி நிதி. அந்த நிதியை கொடுக்கலன்னு சொன்னா இந்த மாநிலம் முன்னேறாது, வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி தந்திரத்தோடு ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை மறுத்து கொண்டே இருக்கிறது. மெட்ரோ ரயில் திட்டத்தை கேட்டோம், கொடுக்கல. பேரிடருக்கு கேட்டோம், கொடுக்கல. சரி, இதெல்லாம் ரயில்வேக்கு கேட்டோம், கொடுக்கல. இதெல்லாம் பத்தாதுன்னு கல்விக்கு கேட்ட நிதியை கூட ஆணவத்தோடு அகங்காரத்தோடு கொடுக்க மாட்டோம் என்று ஒரு ஒன்றிய அரசு சொல்கிறது. நாங்க என்ன பிச்சையா நாங்க என்ன பிச்சையா கேட்கிறோம்? நாங்க என்ன சலுகையா கேட்கிறோம்? நாங்கள் எங்களுடைய உரிமையை கேட்கிறோம். இந்தியாவிலேயே அதிக வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு. கொடுத்த நிதியை வரியை திருப்பி கேட்டா கொடுக்க மாட்டோம்னு ஆணவத்தோடு சொல்வதா?
பேரிடர் பேரிடருக்கு கேட்ட நிதியை கொடுக்கல.
முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம், வெறும் இருநூத்தி ஒன்பது கோடியை மட்டும்தான் ஒன்றிய அரசு கொடுத்திருக்கிறது. அதுவும் நிதி ஆண்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை மட்டும்தான் கொடுத்திருக்கிறாங்க தவிர.
மற்ற நிதியை விட பேரிடருக்காக கேட்கிறான். பேரிடருக்கு கேட்டதையும் கொடுக்காதன்னா பிரதமர் பேரிடரை விட பெரிய இடராக இருக்காரு.
கண்டிப்பாக இந்த அரசு, நம்ம இதை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு தான் அதிக வரி கொடுக்குது, எங்களுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா அனைத்து உலக அறிவாளிகளின் சங்க தலைவர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல பிறந்து உத்தரப்பிரதேசத்திலே ஊறி போன மாதிரி பேசுவாங்க. அவங்கதான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க சொல்றாங்க, என்ன நீங்க தமிழ்நாடு தான் அதிக வரி கொடுக்குறோம், நாங்க அதிக அதிக வரி கொடுக்கறதுனால எங்களுக்கு தான் நீங்க அதிக நிதியை கொடுக்கணும்னு சொல்லிட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க நேற்றைக்கு முந்தைய தினம் பேசுகிற பொழுது. நாங்க என்ன சொல்றோம், நாங்க தான் அதிக வரி கொடுக்கிறோம், எங்களுக்கு அதிக வரியை கொடுங்கன்னு நாங்க கேட்கல. உயர்த்தி நிதியை கொடுங்கள் என்று தமிழ்நாடு கேட்கவில்லை, உரிய நிதி உரிய நிதியை கொடுங்கள் என்று தான் கேட்டுக் கொண்டிருக்கிறோம்.
இப்ப நீங்க சொன்ன நிர்மலா சீதாராமன், இப்ப உங்க பாட்டம் பாட்டி, என்னுடைய பாட்டம் பாட்டிக்கு இருக்க எல்லாரும் அவங்களுடைய பாட்டம் பாட்டி அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க, விவசாயிகள் வயல்ல இறங்கியிருக்காங்க, பண்றாங்க.
பீகார்
இந்த நிர்மலா சீதாராமனுடைய பரம்பரையில யாராவது வயல்ல இறங்கி வேலை பார்த்திருக்காங்களா?
கண்டிப்பா கிடையாதுங்க. உடல் உழைப்பே அவங்களுக்கு வந்து அலர்ஜி மாதிரி. என்னன்னா இதெல்லாம் நம்ம கேட்கிறோம், நாங்க உரிய நிதியை தான் கேட்கிறோம் அப்படின்னு சொல்றோம். பேரிடருக்கு கேட்கிறோம், முப்பத்தி ஏழாயிரம் கேட்ட இடத்துல இருநூத்தி ஒன்பது கோடி தான் கொடுத்தீங்கிறோம். பீகாருக்கு ஏன் நிதியை கொடுத்தீங்கன்னு நாங்க கேட்கல, ஏன் அதிக நிதி கொடுத்தீங்கன்னு கேட்கல. வராத வெள்ளத்துக்கு பீகாருக்கு நிதி கொடுத்த நீங்க வந்த பேரிடருக்கு தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி கொடுக்கலன்னு தான் கேட்கிறோம். உத்தரப்பிரதேசத்திலே கும்பமேளாவிற்கு இருபத்தி ஓராயிரம் கோடி கொடுத்த ஒன்றிய அரசு நாற்பது லட்சம் மாணவர்களுடைய கல்விக்காக தமிழ்நாட்டிற்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை ஏன் கொடுக்க மறுக்குதுன்னு தான் கேட்கிறோம். ஏன் கொடுக்கல? ஏன் தொடர்ந்து பயப்படுறாங்க? தமிழ்நாடு படிச்சா, தமிழ்நாடு முன்னேறினா, தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்தால் தொடர்ந்து ஏன் இந்த ஒன்றிய அரசு பயந்து கொண்டே இருக்கிறார்கள்? பாராட்டணுமா வேண்டாமா? ஒரு மாநிலம் ஒன்றிய அரசை கடந்து வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா ஒன்றிய அரசினுடைய பிரதமர் பாராட்டி இருக்கணும். மாறாக அவர்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன பயம் தெரியுமா? இது இன்னைக்கு நேற்று வந்த பயம் கிடையாது, இரண்டாயிரம் வருட காலமாக இருக்கக்கூடிய பயம். அன்றைக்கு ஒரு ஏகலைவன் வில் வித்தையை கற்று விஜயனை வில்லில் வெல்லக்கூடாது என்பதற்காக அவனுடைய கட்டை விரலை தானமாக பெற்றவர்கள் இந்த பார்ப்பன கூட்டம். இதை எதிர்த்து நம்ம கூட பதில் சொல்ல வேண்டாம். அன்னைக்கே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பதில் சொல்லிவிட்டார். கட்டை விரலோ தலையோ, கட்டை விரலோ தலையோ இன்னாரை எவனும் காணிக்கையாக கேட்டால் அவன் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் என்று சொன்னார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அவர் வழியில வந்து தந்தை பெரியாரால் வளர்த்தெடுக்கப்பட்டு, பேரறிஞர் அண்ணாவால் வளர்த்தெடுக்கப்பட்டு, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரால் வளர்த்தெடுக்கப்பட்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இன்னைக்கு சொல்லுகிறார், நீங்க என்ன செஞ்சாலும் நிதியை கொடுக்கலனாலும் தமிழ்நாடு தன்னுடைய சொந்த நிதியில் என் மகள்களை மகன்களை படிக்க வைப்பேன் என்று இந்த நிதியாண்டுல.
ஒதுக்கி இருக்கு அது எல்லா துறைகளிலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதிகளிலேயே அதிக நிதி நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடியை பள்ளி கல்வித்துறைக்காக ஒதுக்கி இருக்கிறது தமிழ்நாடு அரசு என்று சொன்னால் நியாயமா பார்த்தா நீங்க பாராட்டி இருக்கணும். ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம்? ஏங்க எங்களுக்கு நிதி கொடுக்க சரி விடுங்க, நாங்க உங்களை தேர் நாற்பது சீட்டுல ஒத்த சீட்டு கூட நாங்க கொடுக்கல, அதனால எங்களை வஞ்சிக்கிறீங்க. சரி, ஓட்டு போட்ட மக்களையாவது பாதுகாக்கணுமா வேண்டாமா? ஓட்டு போட்ட மக்களுக்காக வளர்ச்சி திட்டங்களை கொடுக்கணுமா வேண்டாமா? உங்களை ஓட்டு போட்டு காப்பாற்றி இருக்கக்கூடிய பீகாரில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு போதுமான கல்வி அறிவை கூட வழங்க முடியாதவராக இன்றைக்கு ஒன்றிய அரசு பிஜேபி இருக்கிறது. சும்மா சொல்லல, ஆனா அண்ணாமலை மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு போறவங்க கிடையாது. நாங்க ஆதாரம்
நீங்க நீங்க அண்ணாமலைன்னு சொன்னா போதும், அண்ணன்லாம் சொல்ல வேண்டாம்.
ஆதாரத்தோடு பேசுகிறோம். கடந்த ஒரு கால ஒரு வார ஒரு வாரத்திற்கு முன்பு பீகாரில் இருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக நான் தமிழ்நாட்டிற்கு வந்தேன் என்று ஒரு மாணவர் பேசுகிறார். அந்த பேட்டியில என்ன தெரியுமா சொல்றாரு? பீகார்ல படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் எங்களுக்கு அந்த அளவுக்கு வசதியா இருக்காது, வறட்சி, பசி, பட்டினி இதை எல்லாத்தையும் கடந்து
பீகார்ல இருந்து இல்ல, ஆளுநர் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆளுநர் ஊர்ல இருந்து எங்களுக்கு கல்வி சரியா இல்ல, வறட்சி, பசி, பட்டினின்னு சொல்லி தமிழ்நாட்டிற்கு வந்த ஒரு மாணவர் சொல்லுகிறார், நான் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக தான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன். ஆனால் இன்னைக்கு பிஏ இங்கிலீஷ் முடிச்சு, எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சு, எம்எட் பிஎட் இங்கிலீஷை நந்தனத்தில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறேன். பஞ்சம் பிழைக்க வந்த என்னை படிக்க வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, உங்களுக்கு ஓட்டு போட்டு காப்பாத்தின உங்களுடைய மாநிலத்துக்கே உங்களால நிதி ஒதுக்கி அவங்களை படிக்க வைக்க முடியல. படிக்க வைக்கிற எங்களை பார்த்து நீங்க நகைச்சுவை பண்ணலாமா? நாகரிகமற்றவர்கள் சொல்லலாமா? ஒன்றிய நிதித்துறை அமைச்சர், ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர்,
அவருக்கு படிப்பை பத்தி அதிகம் கவலை இல்லை. ஏன் தெரியுமா? படிச்சவங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்னப்ப சொன்னார், நீங்க எல்லாம் டீ கடை வைங்க, இல்லைன்னா பக்கோடா வியாபாரம் பண்ணுங்கன்னு சொன்னார். அவருக்கு டீ கடையை பத்தி நல்ல அனுபவம் உண்டு.
அந்த பிரதமருக்கோ நிதியமைச்சருக்கோ கல்வித்துறை அமைச்சருக்கோ தமிழ்நாட்டை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று சொல்வதற்கு தகுதி இருக்கிறதா? அருகதை இருக்கிறதா? உங்கள் நாவை அடக்க வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாட்டு மக்கள் உங்களுடைய நாவை அடக்குவார்கள் என்பதை இந்த மன்றத்தில் பதிவு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். இவங்க நிதி மறுப்பு மட்டும் செய்யலைங்க, இன்னும் ஒரு விஷயத்தை இங்க கூடுதலா சொல்லி ஆகணும். நிதி பறிப்பையும் செய்திருக்கிறார்கள். என்ன நிதி பறிப்பு? நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துல ஒன்பது பத்து நிதியாண்டுல
பொதுவா நிதியை பறிக்கிறவங்க எல்லாம் பிக் பாக்கெட்டு, பிளேடு பக்கிரி, திருட்டு பயல்வ தான் நிதி பறிப்பாங்க. நீங்க என்னமோ நிதி பறிக்கிற ஆளுங்கிறீங்க அவரை.
ஐயா அந்த பிட் பாக்கெட் காரங்களா பேண்ட் பாக்கெட்ல இருக்கிற பர்ஸை மட்டும்தான் பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போவாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப திறமையோட தான் அடிக்கணும்.
இந்த ஒன்று
ஆகணும், மாட்டிக்கிட்டா அடி விழுவோம்.
கண்டிப்பா இந்த ஒன்றிய அரசு ஏன் பேண்ட் போட்டிருக்கிற பேண்டையும் குடுன்னு பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போகக்கூடிய ஆளு. அப்படி நிதி பறிக்கிறவங்க என்ன தெரியுமா பண்ணிருக்கிறாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்றோம், நம்ம அக்கௌண்ட் நம்ம காசு போட்டு ஓபன் பண்றோம். அதுல இருக்கிற கடைசி ஒரு ரூபாய் வரைக்கும் நம்ம பணம். ஆனா அந்த கடைசி ஐநூறு ரூபாயை எடுக்கணும்னா நான் ஒன்றியத்துக்கு வரி கட்டணும். எப்பேற்பட்ட கொள்ளை, டிஜிட்டல் கொள்ளை. அப்ப ஒரே ஒரு முதல்வர் மட்டும்தான் முதுகெலும்போடு சொன்னார், நீங்கள் பணத்தை பறிப்பது, பணத்தை கொள்ளையடிப்பது யாரிடமிருந்து தெரியுமா? அப்பாவி ஏழை மக்களிடமிருந்து.
அப்ப நம்ம சாதாரண திருடர்கள்லாம் சாதாரண திருட்டு, இது டிஜிட்டல் திருட்டு.
டிஜிட்டல் கொள்ளை. அப்பாவி ஏழை மக்களிடமிருந்து பணத்தை பறித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்ட முதல்வர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மட்டும்தான். அவர் சொல்ற அவங்க சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல கார்பரேட் கம்பெனிக்கு விதிக்கப்பட்ட வரி நாற்பது சதவீதம். இன்னைக்கு மோடி அவர்கள் தலைமையிலான அரசு வந்ததுக்கு அப்புறம் கார்பரேட் கம்பெனிக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரி இருபத்தி ஒன்பது சதவீதத்திற்கும் குறைவு. அப்ப அந்த வரியை யார் மீது திணிக்கிறாங்க? அப்பாவி ஏழை கைகூலி அன்றாடம் காட்சி மக்கள் மீது திணித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. முப்பத்தி ஏழாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி நூறு நாள் வேலை திட்டம் வேலை செஞ்ச மக்களுக்கு சம்பளத்தை கொடுக்க கூட முடியாத திராணியற்ற அரசாக இன்றைக்கு ஒன்றிய அரசு இருக்கிறது. யாரை வாழ வைக்கிறீங்க? கார்பரேட் கம்பெனிகளையும் முதலாளிகளையும் அம்பானியையும் அதானியையும் வாழ வைக்கக்கூடிய இந்த அரசு அப்பாவி ஏழை மக்களை அனுதினமும் கொன்று கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீதியையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை எதிர்த்து கேள்வி கேட்டா என்ன தமிழ்நாடு தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள இல்லையா? அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்றாங்க, Tamil Nadu is not part of India. நாங்களும் அதை தான் கேட்கிறோம். பேரிடருக்கு நிதி கேட்டப்ப கொடுக்காதப்ப தெரியலையா தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள இருக்குன்னு? மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு இரண்டாம் கட்ட பணியை தொடங்கிய போது தமிழ்நாட்டினுடைய வரியை நிதியை மட்டும் வைத்துக் கொண்டுதான் தொடங்கினோம். அப்ப தெரியலையா தமிழ்நாடு இந்தியாவுக்குள்ள இருக்குன்னு?
இந்திய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கையில சிறை சிறைச்சாலையில் அடப்பட்டு கிடந்த பொழுது அவர்களை இந்திய மீனவர்கள் கூட என்று சொல்லாமல் தமிழ்நாட்டு மீனவர்கள் என்று மனிதாபிமானம் அற்று இந்த ஒன்றிய அரசு சொன்னது. அப்பதான் சொன்னாரு முதல்வர், அவங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் மீனவர்கள் கிடையாது, இந்தியாவிற்கும் அவர்கள் மீனவர்கள் தான். அவர்களை காக்கக்கூடிய பொறுப்பு ஒன்றியத்திற்கு இருக்கிறது. ஒன்றியம் காக்கவில்லை என்றாலும் தமிழ்நாடு அவர்களை காத்து நிற்கும் என்று சொன்ன முதல்வர் நம் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
இப்போ தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் பிடிச்சி மொட்டை அடிக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டு மீனவர்களை மொட்டை அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க சில பேர் சொல்றாங்க. தமிழ்நாட்டு மீனவர்களை மொட்டை அடிச்சா பிரதமருக்கு மொட்டை அடிச்சாதானே அர்த்தம்? அவர் தானே பிரதமர்.
இப்படி தொடர்ந்து நிதி மறுப்பு, நீதி மறுப்பு. ஆனால் இப்பேற்பட்ட நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் அழுத்தத்திற்கு மத்தியிலும் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரால் அந்த மாநிலத்தை கல்வியில முன்னேற்ற முடியுது. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த மாநிலத்தினுடைய முதல்வர் அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய காலை உணவு திட்டத்தை கனடா நாட்டுல பின்பற்றுறோம்னு சொல்றாங்க, இங்கிலாந்து நாட்டுல கொண்டு வரோம்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டினுடைய மருத்துவத்துறையினுடைய வளர்ச்சியை பார்த்து மகாராஷ்டிரா மாநிலம் இந்தியாவிலேயே அதிக அதிவேகமான பாதுகாப்புடைய மருத்துவத்துறையாக தமிழ்நாட்டினுடைய மருத்துவத்துறை இருக்குன்னு சொல்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த கட்சியில வேணா இருங்க, எந்த இயக்கத்துல வேணா இருங்க, பிஜேபியில இருங்க, ஆர் எஸ் எஸ்ல இருங்க, நாம் தமிழர்ல இருங்க, எந்த கட்சியில வேணா இருங்க, ஆனால் நீங்கள் அடிப்படையில் தமிழர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இரண்டாயிரம் வருட காலத்திற்கு முன்பு ஒரு தோட்ட வேலை பார்ப்பவர்களுடைய மகன் அரசு வேலையில உட்கார முடிஞ்சதா? பள்ளிக்கூடத்துக்கு போக முடிஞ்சதா? கல்லூரி வாசல மிதிக்க முடிஞ்சதா? ஏன் முடியல? இரண்ட
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சாதாரண தொழில் இல்ல, மிராசுதார் ஜமீன்தார் வீட்டு புள்ள கூட போக முடியாது வேலைக்கு, படிச்சாதானே போகலாம்.
இன்றைக்கு ஒரு தோட்டி வேலை பார்க்கக்கூடியவர்களுடைய மகன் ஏறி மேடையில ஏறி சொல்றாரு, எங்க அப்பா மணக்குழியில் இறங்கி வேலை பார்த்தவர் தான், ஆனால் நான் இன்றைக்கு ரொபாட்டிக்ஸ் இன்ஜினியரிங்குடைய சிஇஓவாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த மாற்றத்தை கொண்டு வந்த அரசு திராவிட மாடல் அரசு என்பதை மறந்துவிடக் கூடாது. எங்க அப்பா தூய்மை பணியாளர், எங்க தாத்தா தூய்மை பணியாளர், வரு வம்சாவளியாக தூய்மை பணி திட்டத்தை செய்து கொண்டு செய்து கொண்டு வந்தவர்களுடைய மகன் இன்றைக்கு நகராட்சி ஆணையராக பதவியேற்று இருக்கிறேன் என்று மன்னார்குடியை சேர்ந்த துர்கா சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு. நாங்க யாரோட போட்டி போடுறோம்? உத்தரப்பிரதேசத்தோடையா, குஜராத்தோடையா, பீகாரோடையா?
வட மாநிலத்துக்காரங்களுடைய போட்டி போடுறோம். இந்த தமிழ்நாடு யாரால தெரியுமா போட்டி போடுது? யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, வளர்ச்சியடைந்த நாடு, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்த அமெரிக்காவினுடைய ஜிஇஆர் ரேஷியோ நாற்பத்தி ஓரு சதவீதம். தமிழ்நாட்டோட ஜிஇஆர் ரேஷியோ, உயர்கல்விக்கு செல்லக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை சதவீதம் எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்தி ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் என்று சொன்னால் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவால் சாதிக்க முடியாததை இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு சாதித்திருக்கிறது என்று சொன்னால் இது திராவிட மாடல் அரசினுடைய சாதனை. இதையும் தாண்டி எங்களால செய்ய முடியும். ஆனால் செய்வதற்கு தடைக்கல்லாக இருக்கக்கூடியது இந்த நிதி மறுப்பு தான். இதை எல்லா இடத்துலயும் நான் பதிவு செய்வதுண்டு. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு வர்றவங்க எல்லாம் நாங்க தான் வருங்கால முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு டேக்கோட வராங்க. ஆனால் இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் பதவிக்காக வந்தவர்களா? பணத்துக்காக வந்தவர்களா? மாதம் இருபதாயிரம், இன்னைக்கு ரேட்ல இருபது கோடியை தாங்க, மாதம் இருபதாயிரம் ரூபாய் ஈட்டி வந்த வாணிப தொழிலை தூக்கி எறிந்துவிட்டு, இருபத்தி ஒன்பது பதவிகளை தூக்கி எறிந்துவிட்டு, இரண்டு முறை முதல்வராக வாய்ப்பு வந்த போதும் அதை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு மக்களுக்காக பணியாற்றிய தலைவர் தந்தை பெரியார். அவர் வழியில் வந்தவர்கள் பதவிக்காக ஆசைப்படுறவங்களா? அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தியை எதிர்த்து நெஞ்சுரத்தோடு ரோட்ல இறங்கி தளபதியாக போராடிய போது பேரறிஞர் அண்ணாவுக்கு தெரியாது பின்னாளில் இந்த மாநிலத்தினுடைய முதல்வராக வருவோம் என்று. அன்றைக்கு பத்து வயசுல தமிழ் கொடியை தூக்கி பிடித்துக் கொண்டு இறங்கி பேசினப்ப முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு தெரியாது பின்னால் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வருவோம் என்று. மிசா கைதியாக ஒரு வருட ஆண்டு காலம் சிறையில் அடைப்பட்டு நெஞ்சில் பூட்ஸ் கால்களால் மிதி வாங்கிய போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரியாது பின்னால் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக வருவோம் என்று. கோட்டை ஏறுவதற்கு முன்பே, கொடி பிடிப்பதற்கு முன்பே, முதலமைச்சராவதற்கு பின்பே முன்பே இந்த மக்களுக்காக ரத்தமும் சதையுமாக நின்று போராடிய தலைவர்களை கொண்டிருக்கக்கூடிய அரசு இந்த திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட இயக்கம். இதை யார் நினைச்சாலும், எந்த கொம்பை நினைத்தாலும் இனி வரக்கூடிய அத்தனை நூற்றாண்டு திராவிட மாடலுக்கான நூற்றாண்டு தான் என்பதை தெரிவித்துக் கொண்டு திராவிட அரசினுடைய, தமிழ்நாட்டின் அரசினுடைய முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாக இருப்பது நிதி மறுப்பே, நிதி மறுப்பே, நிதி மறுப்பே. நன்றி.